ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஐயனார் துணை சீரியல் இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரொமோவை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிலாவுக்கு எதிராக இப்படி ஒரு சூழ்ச்சி நடந்திருக்கு அப்படிங்கிற விஷயம் கொஞ்சம் கூட அவங்களுக்கு தெரியவே இல்லை, எதிர்பார்க்காத ஒரு விஷயம் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த ஸ்டாஃபு தாஸ்க்கு ஃபோன் பண்ணி நிலா காலேஜுக்கு வந்திருக்காங்க அப்படின்ற விஷயத்த சொல்லிடுறாங்க. அவ எதுக்கு அங்கே வந்தா அப்படின்னு கேட்கும்போது அவங்க ஏதோ சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணுறதுக்காக வந்திருக்காங்க, டிகிரி சர்டிஃபிகேட் தொலைஞ்சு போச்சுன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படியாவது பேச்சு கொடுத்து அங்கேயே வெயிட் பண்ண வைங்க, நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அவளோட அப்ளிகேஷன் எதையும் நீங்கள் வாங்கக்கூடாது அப்படின்னு ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருக்காரு. சரிங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபோனை வைக்கிறாங்க. இங்கே பாருமா, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு, ஃபார்ம் வந்ததும் நான் உனக்கு கொடுக்குறேன், அப்புறமா நீ அப்ளை பண்ணுவ அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு வேலையை பார்க்குறாரு. பட் நிலா மேலே ஒரு கண்காணிப்பு இருந்துகிட்டே இருக்குது. திரும்பவும் தாஸ் கிட்ட இருந்து ஃபோன் வருது. சார் சொல்லுங்கள் சார் அப்படின்னு. நான் நிலா அப்பா பேசுகிறேன் அப்படின்றாரு. ஆக்சுவலாக மனோகர் தான் பேசுகிறாரு. அப்போது அவர் இருந்துட்டு சார் சொல்லுங்கள் சார் அப்படின்றாங்க. அப்போது இல்லை நிலா கூட யார் வந்திருக்காங்க அப்படின்ட்டு, நிலா கூட யாரோ ஒருத்தர் வயசானவர் வந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லவும் நம்ம மனோகருக்கு ஷாக்கிங்காக இருக்குது. ஒருவேளை அவங்க மாமனாராக இருக்குமோ அப்படின்னு நம்ம நிலாவோட அம்மா கேட்குறாங்க. யாராக இருந்தால் எனக்கு என்ன, நான் போய் எப்படியாவது அவளை கன்வின்ஸ் பண்ணி முயற்சி பண்ணுறேன் கூட்டிகிட்டு வர்றதுக்கு, அப்படி இல்லையா வேறு வழியே இல்லை, நான் போட்ட ட்ராப்பில் அவள் விழுந்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக வந்து சர்டிஃபிகேட் எல்லாமே நான் உனக்கு கொடுக்குறேன், நீ மேலே படிக்கலாம், நானே உன்னை காலேஜுக்கு அனுப்புகிறேன், ஆனால் அவன் இந்த விவாகரத்து பேப்பரில் கையெழுத்து போடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் காலேஜுக்கு போகிறாங்க. நடேசன் வெளியே தான் காத்துக்கிட்டு இருக்காரு. ஏதாவது பிரச்சனைனா என்னை கூப்பிடுமா அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் நிலா வந்து ரொம்ப டென்ஷனாக இருக்கு, அவங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ பார்த்து அவர்கிட்ட போகிறாங்க, அதாவது நடேசன் கிட்ட போகிறாங்க. எங்கே போகிறீங்க அப்படின்னு அந்த ஸ்டாஃப் வந்து கேட்கவும், இல்லை வெளியே அப்படின்னு சொல்லிட்டு, இங்கேயே உட்காருங்க, அப்புறம் உங்களுக்கு அப்ளிகேஷன் கிடைக்காது அப்படி இப்படின்னு சொல்லி அவங்கள அங்கேயே உட்கார வச்சிடுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க வந்துடுறாங்க ரெண்டு பேருமே. அவங்க வர்றதை வந்து நம்ம நடேசன் பார்க்குறாரு. எங்கேயோ பார்த்த முகமாக இருக்கே அப்படின்னு யோசிக்கிறாரு. ஆனால் அவர் எதுவுமே பேசுறதில்ல, ப்ளஸ் அவங்கள ஃபாலோ பண்ணியும் போகிறதில்ல. அவங்க ரெண்டு பேரும் நேராக நிலா இருக்கிற இடத்துக்கு வராங்க. கழுதை, ஓடுகாலி கழுதை அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு திட்டுறாரு. நிலா வந்து எந்திரிச்சு அதை பக்கமாக திரும்பி நிற்கிறாங்க. நான் உன்னை எப்படி ஏதாவது கன்வின்ஸ் பண்ணி வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடலாம்னு நினச்சேன், யார் கூட வந்திருக்க, எங்கே உங்கள் மாமனாராமே யாரோ கிழட்டு பையன் கூட வந்திருக்கிறேன்னு சொன்னாங்க அப்படின்ட்டு. ஆக மொத்தம் இவங்க தான் ஃபோன் பண்ணி உங்களுக்கு சொல்லியிருக்காங்க அப்படின்னு நிலா கேட்குறாங்க. உடனே நம்ம மனோகர் வந்துட்டு, யாரோ சொல்லட்டும், அவங்களுக்காவது என்கிட்ட நன்றி விசுவாசம் இருக்கே, உனக்கு கொஞ்சமாவது நன்றி விசுவாசம் இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. என்ன என்கிட்ட விசுவாசம் இல்லாமல் போயிடுச்சு, நீங்கள் தான் பெத்த பிள்ளைன்னு கூட யோசிக்காமல் என் வாழ்க்கையை நாசம் பண்ண பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஓ, இப்போ மகாராணி மாதிரி வாழ்கிறீங்களோ, அதை வந்து நாங்கள் இப்போ நாசம் பண்ண பார்க்குறோம் திரும்பவும், இல்லை ஒழுங்கு மரியாதையை என் கூட கிளம்பி வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்கிறாங்க. முடியாது, என்ன பண்ண முடியும் உங்களால், அதான் ஏற்கனவே உங்களை எல்லாரும் தலை முழுகிட்டு வந்துட்டேன்ல, நீங்கள் என்ன தலை முழுகுனீங்க, அதுக்கப்புறம் நிலான்ற ஒருத்தி செத்து போயிட்டான்னு சொன்னீங்க, இப்போ எது கூப்பிடுறீங்க என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எனக்கெல்லாம் தெரியாது, அந்த கல்யாணம் நடந்தே ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. யாரு, அந்த லூசு கூடயா? அந்த லூஸை வேற எவ்வளவுமே கல்யாணம் பண்ணிக்க முடியாதுன்றதுனால தான் அவன் ஏன் பின்னாடி சுற்றுறானா, அதுக்காக தானே நான் வீட்டை விட்டு போனேன், திரும்பவும் அதையே சொல்லி கூப்பிடுறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
அவன் ஏதோ லூஸ் மாதிரி பேசுகிறான் விடு அப்படின்னு சொல்லி மனோகர் சமாதானப்படுத்த முயற்சி பண்ணுறாங்க. போதும், நீங்கள் எதுவும் என்கிட்ட பேச தேவையில்லை, எனக்கு கல்யாணமும் வேண்டாம், என் வாழ்க்கையை நீங்கள் சரி பண்ணவும் வேண்டாம், என் வாழ்க்கையை பார்த்துக்க எனக்கு தெரியும், நான் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு போய் மேலே படிக்கிறதா வேலைக்கு போகிறதாங்கிறத நான் டிசைட் பண்ணிக்கிறேன், தயவு செஞ்சு இங்கேருந்து கிளம்புங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பா அம்மாலாம் வேண்டாம், ஆனால் அவங்க படிக்க வச்ச டிகிரி மட்டும் வேணும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் ஃபீஸ் கட்டினீங்க தான், நான் இல்லைன்னு சொல்லலை, அந்த ஃபீஸ் வேணால் நான் திருப்பி கொடுத்துட்றேன், ஆனால் நான் தான் படித்து கோல்டு மெடலிஸ்ட் ஆனேன், அந்த படிப்புக்கும் அந்த மார்க்குக்கும் எல்லாம் நான் தான் தகுதியானவ, அதாவது எனக்கு தான் அதுக்கு உரிமை இருக்குது, உங்களுக்கும் அதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, எல்லாருமே பிள்ளைங்களை படிக்க வைக்க தான் செய்கிறாங்க, அதுக்காக போய் பாலுங்கணத்தில் விழுனா விழுந்துட முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. உனக்கு எவ்வளோ பெரிய வாழ்க்கையை அப்பா ஏற்படுத்தி கொடுக்க முயற்சி பண்ணுறாரு, நீ என்ன அந்த வாழ்க்கையை பாலுங்கணறுன்னு சொல்லிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி இதெல்லாம் பேசி பேசி புளிச்சு போச்சு, திரும்ப திரும்ப இதெல்லாம் பேசிட்டு இருக்காதீங்க, நான் உங்க கூட வர முடியாதுன்னு சொல்லிட்டேன்ல, எதுக்கு என்ன ஃபோர்ஸ் பண்ணுறீங்க அப்படின்னு இவளை என்ன கேட்டுட்டு கையை பிடிச்சி எடுத்துட்டு வாடா அப்படின்னு தாஸ் கிட்ட சொல்கிறாங்க மனோகர். உடனே அவங்க கையை பிடிக்க போகும்போது ஹேய் அப்படின்னு சொல்லி ஒரு சவுண்டு, யாருன்னு திரும்பி பார்த்தா நம்ம சோழன். சோழனும் வருவாருங்கிறது நம்ம நிலாவுக்கு தெரியவே இல்லை, நம்ம தனியாக வந்திருக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி தான் யோசிச்சாங்க. ப்ளஸ் நடேசனோட ஃபோன் நம்பரோ இல்லை நடேசனை எப்படி கூப்பிடுறதுன்னு அவங்களுக்கு தெரியவே இல்லை. அதனால தான் வந்து அவங்க மாட்டிக்கிட்டு முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ காலேஜில் வச்சு இப்படி ஒரு பிரச்சனை நடக்கிறதுங்கிறது வந்து ரொம்ப மோசமான விஷயம் அப்படிங்கிற மாதிரி. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சோழன் வந்து தனியாக வரல, கூட போலீஸை கூட்டிகிட்டு வந்திருக்காரு அந்த கான்ஸ்டபிளை. அவர் வந்து இன்ஸ்பெக்டர் சொல்லி தான் வந்திருக்காரு அப்படிங்கிற மாதிரி. இப்போது நிலா கிட்ட நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க, நான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் எப்படி இங்கே வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அடடா என்ன மரியாதை அப்படின்னு சொல்லிட்டு தாஸ் வந்து கலாய்ச்சிக்கிட்டு இருக்காரு. இங்கே பாருங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, தனியாக ஒரு பொண்ணுக்கிட்ட இவ்வளோ கலாட்டா பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏண்டா என் பொண்ணை கடத்தி கூட்டிகிட்டு போய் கல்யாணம் பண்ணதும் இல்லாமல் அவளை என்னென்ன சொல்லி ஏமாத்துனா மயக்குன்னு தெரியல, நான் அவகிட்ட பிரச்சனை பண்ணுறேன்னு சொல்கிறியா அப்படின்னு மனோகர் வந்து சத்தம் போடுறாரு. இந்த சத்தத்துக்கெல்லாம் இங்கே வேலையே இல்லை, சர்டிஃபிகேட் தொலைஞ்சு போச்சு, அதை அப்ளை பண்ணுறதுக்காக நான் வந்திருக்கோம், அதை வாங்கணும், நாங்கள் வாங்கிட்டு போய் என்ன பண்ணணுமோ பண்ணிக்கிறோம், உங்கள் வேலையை பார்த்துட்டு நீங்கள் இருக்க வேண்டியது தானே, அதான் வர முடியாதுன்னு சொல்கிறாள்ல, எதுக்கு திரும்ப திரும்ப நீங்கள் தொல்லை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சோழன் பேசுகிறாங்க. என்கிட்ட பம்பிக்கிட்டு சம்பளத்துக்கு வேலை பார்த்த பையன் இன்னைக்கு என்கிட்ட கை நீட்டி பேசுறியா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது நம்ம அந்த கான்ஸ்டபிள் இருந்துட்டு, ஏன் சார் அவங்கள டிவோர்ஸ் பண்ண சொல்லி தொந்தரவு பண்ணுறது இதெல்லாம் நல்லாவா இருக்குது, கொஞ்சம் கூட ஒரு டீசென்சியே இல்லாமல் நடந்துக்கிறீங்களே, அவங்க தான் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, அதுவும் சட்டப்படி ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணியிருக்காங்க, எதுக்கு அவங்களோட வாழ்க்கையை நீங்கள் கெடுக்கணும்னு நினைக்கிறீங்க, இதெல்லாம் ரொம்ப தப்பு சார் அப்படின்னு சொல்கிறாரு அவர். உடனே நம்ம மனோகர் இருந்துட்டு, இங்கே பாருங்க அவங்க பண்ணிக்கிட்ட கல்யாணம் என்ன ஒரிஜினல் நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா, பொய், நாங்கள் ஒரு மாப்பிள்ளையை பார்த்தோம், அந்த கல்யாணத்துலேருந்து தப்பிக்கிறதுக்காக ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளே வந்தாங்க, நீங்கள் பிடிச்சி கல்யாணம் பண்ணி வச்சிட்டீங்க அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
இது அண்ணிக்கிட்ட நம்ம சொன்ன விஷயம், இவங்களுக்கு எப்படி தெரிஞ்சது அப்படின்னு நிலா யோசிக்கிறாங்க. ஸோ அண்ணியும் கூட்டு களவாணி தானா, அவங்க கூட சேர்ந்துக்கிட்டு தான் இதெல்லாம் பண்ணிக்கிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நிலா வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க. பட் இதை பற்றி யார்கிட்டயும் எதுவும் பேச வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியும் யோசிச்சு முடிவு பண்ணி வச்சுக்கிறாங்க. நீங்கள் எல்லாரும் ஒன்று தான் அப்படிங்கிறதுல நிரூபிச்சிட்டிங்க. அதே மாதிரி என் விஷயத்துலையும் என் வாழ்க்கையிலையும் தலையிடுறதுக்கு உங்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது. நீங்கள் எவ்வளோ கூப்பிட்டாலும் சரி, என்னை கொன்னாலும் சரி, கண்டிப்பாக நான் வரவே மாட்டேன் உங்கள் வீட்டுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீ வருவ, உன்னை வர வைக்குவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் உனக்கு டிவோர்ஸ் ஒரே நாளில் வாங்க முடியும், நீ இல்லாமல், தோ இவன் இல்லாமையே நான் உங்களுக்கு டிவோர்ஸ் வாங்க முடியும் அப்படின்னு. உங்கள் பணத்தை வச்சு எதுனாலும் சாதிக்க முடியும்னு உங்களோட திமிரை என்கிட்ட காமிக்காதீங்க. அந்த பணத்தை ரொம்ப பெருசாக வேல்யூ பண்ணாத ஒரு கூட்டம் அவங்களும் இருக்காங்க. அந்த மாதிரி கூட்டத்தில் தான் நான் இப்போ வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். எனக்கு அங்கே இருக்க தான் ரொம்ப பிடிச்சிருக்கு. தயவு செஞ்சு என்னை தொந்தரவு பண்ணாதீங்க. இதுக்கு மேலேயும் நான் உங்ககிட்ட ரெக்வஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்க மாட்டேன். போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு போயிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ ஏன் கவலைப்படுற நிலா, போலீஸ் இங்கேயே இருக்காங்க, ஒன்றும் கவலைப்படாத. ஏன்னா எனக்கு இப்படி நடக்கும்னு தெரியும். ஏற்கனவே ஒரு முறை வேண்டாம், நான் எதுக்கு தேவையில்லாமல் சொல்லிக்கிட்டு அப்படின்றாங்க. என்னப்பா சொல்லு அப்படின்றாரு அந்த போலீஸு. சார், இவங்க இந்த பொண்ணோட சர்டிஃபிகேட்லாம் தொலைஞ்செல்லாம் போகலை அப்படின்றாங்க. தொலைஞ்சு போச்சுன்னா தானே இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்டு, அதாவது லெட்டர் எழுதி கொடுத்து வாங்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. சார் தொலைஞ்சிருந்தா பரவாயில்ல, தோ இங்கே நிற்கிறாங்களே பெரிய மனுஷங்க, இவங்க எரிச்சிட்டாங்க சர்டிஃபிகேட்டை அப்படின்னு சொல்கிறாங்க. நிலாவுக்கு ஏன்டா சொன்னாருங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. சோழனை பார்க்குறாங்க. இருங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, என்னம்மா சோழன் சொல்கிறது உண்மையா அப்படின்றாங்க. ஆமாம் சார், என் சர்டிஃபிகேட்டை நான் கேட்டு போனேன், இங்கேயே இருக்கணும்னு பிரச்சனை பண்ணாங்க. இல்லை நான் சென்னைக்கு தான் போவேன்னு சொன்னதுக்கு இங்கே தான் இருக்கணும், டிவோர்ஸ் பண்ணிவிடு சோழனை, நீ நான் சொல்கிற மாப்பிள்ளையே கல்யாணம் பண்ணிவிட்டு சந்தோஷமாக வாழு, படிக்கிறத பற்றி அப்புறம் பார்த்துக்கலான்னு சொல்லி என்னை ஃபோர்ஸ் பண்ணாங்க. நான் முடியாதுன்னு சொன்னதுனால என் சர்டிஃபிகேட் இருந்தால் தானே போவேன் அப்படின்னு சொல்லி எரிச்சு விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சார் இது எவ்வளோ பெரிய அஃபென்ஸ் தெரியுமா, எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கீங்க, டாக்குமெண்ட்டு சர்டிஃபிகேட்டு இதெல்லாம் வந்து தீ வச்சு கொளுத்துறது சட்டப்படி குற்றம், அது தண்டனைக்குரிய குற்றம் தெரியும் தானே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சார் விடுங்க சார், எதுவும் பண்ணாதீங்க, நான் தொலைஞ்சு போச்சுன்னு சொல்லி அப்ளை பண்ணுறதுக்காக வந்தேன். ஆனால் இங்கே இருக்கிற ஸ்டாஃபுங்க இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு என்னோடய அப்ளிகேஷன் வாங்க மாட்டுறாங்க. எனக்கு சர்டிஃபிகேட் திருப்பி கிடைக்குமா கிடைக்காதான்னு மட்டும் கேட்டு சொல்லுங்கள் சார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லி உள்ளே போய் ஆஃபீஸில் பேசுகிறாங்க. அவங்க அப்ளிகேஷன் ஃபார்ம் கொடுத்துட்றாங்க. ஸோ போலீஸ் இன்வால்வ் ஆனதுனால வேறு வழி இல்லாமல் அவங்களும் கொடுத்துட்டாங்க. இவங்க வந்து தேவையில்லாமல் பிரச்சனையில் மாட்டிக்க வேண்டாம், ஊருக்குள்ளே ஏற்கனவே கௌரவமே எல்லாமே போயிருச்சு, இந்த விஷயம் வேறு தெரிஞ்சு கௌரவம் போக வேண்டாம் அப்படின்னு சொல்லி அப்படியே விட்டுட்டு சொல்லிடுறாங்க நிலா. இப்போது அவங்க கொடுத்த ஃபார்மை ஃபில் பண்ணி அந்த அப்ளிகேஷனை அங்கே கொடுத்துட்டு வெளியே போகிறாங்க. நம்ம நிலாவும் சோழனும் வெளியே போகும்போது நிலா கேட்குறாங்க, எதுக்குங்க நீங்கள் இங்கே இவ்வளோ தூரம் வந்தீங்க அப்படின்னு. நான் வரலனா உங்களை ஏதாவது ஒன்று பண்ணி வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிருப்பாங்க அப்படின்ட்டு. இங்கே பிரச்சனைன்னு உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்றாங்க. பிரச்சனை இருக்கும்னு தெரிஞ்சுதான் நான் அப்பாவை அனுப்புனேன் அப்படின்ட்டு வளரிடுறாரு. என்னது அப்படின்ட்டு. இல்லை நீங்கள் தனியாக போகிறேன்னு சொன்னீங்க, பல்லவன் கூட வந்தப்போவே என்னால் உங்களை சேஃபாக பத்திரமா திரும்ப வர வைக்க முடியல, ஏகப்பட்ட பிரச்சனை அப்படின்னு. என்ன அப்போ என்ன பல்லவன் எனக்கு என்ன பண்ணான்னு நினைக்கிறீங்க? கூட இருந்தான் இல்லைன்னு சொல்லலை, ஆனால் நான் தான் எல்லாத்தையும் பேசி சமாளித்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க.
அதுதாங்க திரும்பவும் உங்களை அந்த மாதிரி ஒரு ட்ரபுளில் மாட்டி விடக்கூடாதுங்கிறதுக்காக தான் அப்பாவை கூட போக சொல்லி நான் சும்மா தூண்டி விட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் நான் தூண்டி விட்டேன்னு அவருக்கு தெரியாது, நான் சும்மா உசுப்பேத்தி தான் விட்டேன், அவர் கிளம்பி வந்துட்டாரு, அதுக்கும் இதுக்கு அதாவது வருவாருன்னு தெரிஞ்சதுனால தான் அப்படி பேசினேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி சமாளிச்சுக்கிட்டு இருக்காங்க. இது ஏதோ நல்லா வளருங்க அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் ஜாலியாக பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு நம்ம மனோகரும் தாசும் பயங்கர கோவத்தில் இருக்காங்க. அப்போ கார்கிட்ட போகும்போது தூரமாக நடேசன் நிற்கிறத பார்க்குறாங்க. இவன் எப்படி இங்கே அப்படின்ற மாதிரி நம்ம மனோகர் வந்து பார்க்குறாரு. அவர் தான்ப்பா, அதாவது அந்த ஆள் தான்ப்பா, அந்த சோழனோட அப்பா அப்படின்றாங்க. என்னது அப்படின்ட்டு. ஆமாப்பா, உனக்கு நல்லா தெரியுமாடா அப்படின்னு தாஸ் கிட்ட கேட்குறாங்க. தெரியும்ப்பா, ஏற்கனவே நான் வீட்டுக்கிட்ட போய் ஒரு வாட்டி பிரச்சனை பண்ணேன், அவங்க அதாவது சோழனை அவங்க தம்பிங்களெல்லாம் போட்டு அடி கொடுத்தனே, அந்த டைமில் தான் வந்து அந்த ஆள் அங்கே இருந்தார், என்னை அடிச்சாருப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா சொல்கிற, கன்ஃபார்மா அப்படின்னு. ஆமாப்பா கன்ஃபார்ம் தான், ஏன் அவர் ஏற்கனவே உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி சமாளிக்க பார்க்குறாங்க. இல்லைப்பா நீங்கள் ஏதோ சொல்ல வந்தீங்க, அது சோழனோட அப்பாங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை, கன்ஃபார்மாக உனக்கு நல்லா தெரியுமான்னு எது கேட்குறீங்க, அந்த ஆள் ஏற்கனவே உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைடா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, கார் எடு அப்படின்றாங்க. இல்லைப்பா இதில் ஏதோ ஒரு விஷயம் இருக்குது சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறல, திருப்பி திருப்பி எது கேட்குற அப்படின்னு சொல்லி கோவமாக பேசிட்டு வண்டி எடுக்க சொல்லிடுறாங்க. இப்போ அவங்க ரெண்டு பேரும் போகிறத நம்ம நடேசனும் கொஞ்சமாக பார்க்குறாங்க. மனோகர் முகத்தை லைட்டாக பார்த்துடுறாங்க. இவனை எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. முகம் நல்லாவே பார்க்கலையே அப்படின்னு சொல்லி அந்த காரவே பார்த்துட்டு இருக்க, என்னப்பா அங்கேயே பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போது நம்ம சோழன் அதாவது நடேசன் இருந்துட்டு, இல்லை அந்த காரில் போனவன் அப்படின்னு சொல்லி, அப்பா அதுதான் நிலாவோட அப்பா, நிலாவோட அப்பாவும் அண்ணாவும் அப்படின்றாங்க. அண்ணனா அன்னைக்கு வீட்டான வந்து பிரச்சனை பண்ணானே அந்த பையன் தானே அப்படின்றாங்க. ஆமாம் அப்படின்ட்டு. அப்போது அந்த இன்னொரு ஆள் உங்கள் அப்பாவாமா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் அப்படின்ட்டு. முகம் வந்து தெரிஞ்ச முகம் மாதிரியே இருக்கே அப்படின்னு யோசிக்கிறாங்க. உங்கள் அப்பாவை நான் பார்க்கணுமே அப்படின்றாங்க நம்ம நடேசன் நிலா கிட்ட. ஏன் என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேட்கும்போது, ஏதாவது ஃபோட்டோ இருக்கா ஃபோனில் அப்படின்னு நடேசன் கேட்கும்போது, இல்லை அதெல்லாம் பழைய ஃபோன்லேயே போயிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள் வீடு எங்கே அப்படின்றாங்க. இங்கேருந்து கொஞ்சம் தூரம் தான் அப்படின்னு சொல்லிட்டு, நம்ம பேசாமல் உங்கள் வீட்டுக்கு போவோமா அப்படின்னு. அப்பா இங்கே என்ன நடந்துச்சுன்னே தெரியாமல் அப்படின்றாங்க. தெரியும்டா, அவங்க பிரச்சனை பண்ணுவாங்கன்னு தானே என்னவே போக, அதாவது என்னவே அந்த பொண்ணு கூட அனுப்பி வச்ச, இப்போது அவங்க இங்கே வந்து பிரச்சனை பண்ணியிருப்பாங்க, நீ பின்னாடியே வந்துட்டியாக்கும் அப்படின்றாரு. ஆமாப்பா நான் வந்து உங்களுக்கு ஈக்குவலாக முன்னாடியே வந்துட்டேன்னா அந்த போலீஸ் ஸ்டேஷனில் ஏற்கனவே பேசி வச்சுருந்தேன், எங்களுக்கு அங்கே தான் கல்யாணம் நடந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே நிலா முறைக்கிறாங்க. இல்லை பொய்யான கல்யாணமாக இருந்தாலும் கல்யாணம் தானே நடந்துச்சு, அவங்க தான் நடத்தி வச்சாங்க, அவங்க வந்து பேசினா தான் இவங்க கொஞ்சமாவது பயப்படுவாங்கங்கிறதுனால தான் அவரை கூட்டிகிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எது எப்படியோ பிரச்சனை சால்வ் ஆயிடுச்சு, அப்ளிகேஷன் அப்ளை பண்ணிட்டேன் அப்படின்றாங்க. என்னமோ யாரோ என் உதவியே வேண்டான்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் அப்போ நிலா இருந்துட்டு, நீங்கள் வரலனாலும் நான் அப்ளிகேஷன் ஃபில் பண்ணி கொடுத்துருப்பேன், எனக்கு என்ன பண்ணணும்னு தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரி ஆமாம் நீங்கள் பெரிய வீராங்கனை தான், நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, என்னப்பா ஏதோ யோசிச்சுட்டே இருக்கீங்க அப்படின்ட்டு நம்ம சோழன் கேட்குறாங்க. இல்லைடா நிலாவோட அப்பா அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் அவர் ஏற்கனவே உங்களுக்கு தெரியுமா அப்படின்றாங்க. தெரிஞ்ச மாதிரி தான் இருக்குது, சட்டுன்னு ஞாபகம் வர மாட்டேங்குது அப்படின்றாரு. முகத்தை நான் தெளிவாக பார்த்தேன்னா எனக்கு தெரியும்னு. யாருப்பா யாருன்னு நினைக்கிறீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு, அதெல்லாம் சொல்ல முடியாது, நான் ஃபஸ்ட்டு பார்க்கணும், கன்ஃபார்ம் பண்ணணும், அதுக்கப்புறம் தான் நான் சொல்லுவேன் அப்படின்றாங்க. இப்போ என்ன அவரை நீங்கள் பார்க்கணும் அவ்வளோதானே, ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டப்போ ஃபோட்டோ எடுத்தாங்க இல்லையா, அதில் ஏதாவது இருக்காங்களான்னு சொல்லி தேடி பார்க்குறாங்க. இல்லவே இல்லை, ஒரே ஒரு ஃபோட்டோவில் மட்டும் அந்த பக்கமாக திரும்பி நிற்கிறாரு. அதுவும் வேறு வேண்டா வெறுப்பான என்னதுனால அது ஃபேஸ் ஒழுங்காகவே தெரியல அந்த பக்கமாக திரும்புறதுனால. இப்போது இதுதான், ஆனால் முகம் தெரியல இல்லைப்பா, சரி விடுங்க பார்த்துக்கலாம். அவர் என்ன ஃபோனில் போட்டு சர்ச் பண்ணால் இந்த கடை உங்கள் கடை பேர் என்ன அப்படின்றாங்க. உடனே நிலா முறைக்கிறாங்க, சரி சரி ஓகே அப்படின்ட்டு. ஆனால் நடேசனுக்கு அந்த முகம் நல்லா தெரிஞ்ச முகம் மாதிரியே தோணுது. அந்த முகத்தை நல்லா ஒரு வாட்டி பார்த்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஞாபகம் வந்துடும், யாருங்கிறது கன்ஃபார்ம் ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ நிலாவோட அப்பாவுக்கும் நடேசனுக்கும் ஏதோ சம்மந்தம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் ஸ்டோரி வருது. ஆனால் நம்ம சோழன் வந்து அதை பெருசாக எடுத்துக்கிறது இல்லை. நிலாவுக்குமே அந்த விஷயம் பெருசாக தோணலை. அவங்களுக்கு வந்து சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணிட்டோம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷம். சரி கிளம்பலாமா அப்படின்றாங்க. உடனே நம்ம சோழன் இருந்துட்டு, நான் வேற ஒரு காரில் வந்தேன், வேணா கேப் கட் பண்ணிவிட்டு அதே காரில் 3 பேரும் போயிடுவோமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சரி ஓகே, எதுக்கு வாடகை வேஸ்ட் பண்ணிக்கிட்டு வாடகை அதிலே போயிடுவோம் அப்படின்னு நம்ம நடேசன் சொல்கிறாரு. உடனே நிலா இருந்துட்டு, இல்லை முடியாது, நான் இந்த காரில் தான் வருவேன் அப்படின்றாங்க. ஏங்க இதை விட அந்த கார் நல்லாவே இருக்குங்க, நான் பத்திரமா கூட்டிகிட்டு போகிறேன் வாங்க, இவ்வளோ தூரம் நடந்துருச்சு, இவ்வளோ ரிஸ்க் எடுத்திருக்கேன் நான், கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டீங்களா? இதுக்கு நானே உங்கள் கூட வந்திருப்பேன், அவங்க நான் கூட இருக்கேன்றதுனால அவங்க பெருசாக பிரச்சனையே பண்ணியிருக்க மாட்டாங்க, நான் ஏற்கனவே முன்னேற்பாடு பண்ணி வச்சுருந்துருப்பேன் அப்படின்னு. சரி விடுங்க பரவாயில்ல அப்படின்னு சொல்கிறாங்க. எனிவே thanks அப்படின்னு சொல்கிறாங்க. நோ மென்ஷன் அப்படின்ட்டு நம்ம சோழனும் நக்கலாக சொல்கிறாரு. அதுக்கப்புறம் கிளம்புறாங்க. கிளம்பும்போது ஃபஸ்ட் டைம் அவங்க நிலாவும் சோழனும் கல்யாணம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா ஒரு இடத்துல சாப்பிட்டாங்க. அந்த டீ கடைக்கிட்ட நிறுத்தும் போது இந்த இடம் ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் அப்படியே பொன்னான தருணங்கள் அதெல்லாம் நான் ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு, போவீங்களா இங்கெல்லாம் வேண்டாம் அப்படின்றாங்க. நம்ம பிரியாணி சாப்பிட்டோமே அங்கே சாப்பிடுவோமா அப்படின்றாங்க. ஓகே அப்படின்ட்டு, அது மட்டும் ஞாபகம் இருக்கா அப்படின்றாரு. நீ வேண்டான்னா விடுங்க பரவாயில்ல, அண்ணன் சமைச்சு வச்சிருப்பாரு, நான் போய் அங்கே சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்றாங்க. நொன்ன காலையிலே வேலைக்கு போயிட்டாரு, ஈவினிங் தான் வருவார், எதுவுமே இருக்காது, வீட்டில் யாரும் இல்லைங்கிறதுனால அவர் சமைக்கலை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் உங்கள் அப்பா வந்ததெல்லாம் அவருக்கு தெரியுமா அப்படின்னு சொல்கிறாங்க. முன்னாடியே சொல்லலை, அதுக்கப்புறமா சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு, எப்படியும் நம்ம மதியத்துக்கு நமக்கெல்லாம் சேர்த்து சமைச்சிருப்பாரு தானே, நம்ம வீட்லேயே போய் சாப்பிட்டுக்கலாமே அப்படின்றாங்க. இப்போ என்ன உனக்கு என்னாச்சு, ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு சாப்பிட பிடிக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போது காரை நிறுத்திட்டு நீங்கள் கார்லேயே வெயிட் பண்ணுங்கள், வேணா ஏசி ஆன் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நடேசனும் நம்ம சோழனும் போய் சாப்பிட்றாங்க. ஆனால் நிலாவுக்கு பசி வயித்த கிள்ளுது. என்ன இது, ஒரு பேச்சுக்கு நம்ம சும்மா வீம்புக்கு சொன்னால் அப்படியே விட்டுட்டு போகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு போகிறாங்க. கொஞ்ச நேரம் சாப்பிட்டுட்டு வந்துடுறாங்க. கையில் நடேசன் ஏதோ வச்சிருக்காரு.
ஒருவேளை நமக்கு வாங்கிட்டு வராங்களோ அப்படின்னு நம்ம நிலா யோசிக்கிறாங்க. ஆனால் நடேசன் அந்த பார்சலை ஓப்பன் பண்ணி ஏதோ ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. ஸ்நாக்ஸ் தான் வாங்கிட்டு வந்தீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம்மா, நீ சாப்பிட்றியா அப்படின்றாரு நடேசன். இல்லை வேண்டாம், எனக்கு பசிக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சோழன் இருந்துட்டு நான் உங்களுக்கு வாங்கிட்டு வந்திருக்கேங்க, நீங்கள் கார்லேயே சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு பிடிச்ச பிரியாணியை கொடுக்குறாங்க. இது எப்படா வாங்கினேன் அப்படின்னு நடேசன் கேட்குறாரு. நீங்கள் கை கழுவ போனீங்கல்ல அப்போ தான் அப்படின்ட்டு. உங்ககிட்ட காசு இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க நடேசன். நீ தான் பணம் கொடுத்தியடா அப்படின்னு சொல்லிட்டு, என்கிட்ட என்னமோ பொய் சொன்னீங்க தானே, அவரை சும்மா சும்மா தான் தூண்டி விட்டேன், அவர்கிட்ட நான் போகவெல்லாம் சொல்லலை அப்படின்னு, அப்புறம் எப்படி நீங்கள் அவர்கிட்ட பணம் கொடுத்தீங்க அப்படின்லாம் சொல்லி நிலா கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் தாண்டி நம்ம நிலாவோட இன்டென்ஷன் வந்து சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணிட்டோம் அப்படிங்கிற நிம்மதி, சந்தோஷம். சோழன் வந்து எப்படியோ நிலாவை அங்கேருந்து காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்துட்டோம் அப்படிங்கிறது. ஆனால் நடேசன் வந்து வள வள வளன்னு பேசிக்கிட்டே இருப்பார். வரும்போதும் அப்படி தான் பேசிக்கிட்டு இருந்தார் காரில். பட் இப்போ வந்து ரொம்ப சைலண்ட்டாக இருக்கார். ஏன்னா மனோகரோட முகம், மனோகர் அப்படிங்கிற பேரும் அவங்களுக்கு முகமும் வந்து நல்லா ஞாபகம் இருக்குது. பட் நம்ம பார்த்தது மனோகர் தானா அப்படிங்கிற சந்தேகம் தான் வந்து நம்ம நடேசனுக்கு இருக்குது. இப்போது நடேசனுக்கும் மனோகருக்கும் என்ன சம்பந்தம்? ஒருவேளை சின்ன வயசு தோழர்கள், அதாவது ஃப்ரெண்ட்ஸா, இல்லை அவங்க ஒய்ஃப் சம்மந்தப்பட்டவங்க, இல்லை அவங்க ஒய்ஃப் குடும்பம் அப்படியா யாராவதா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்த்தாகணும். கண்டிப்பாக மனோகரும் நடேசனும் மீட் பண்ணுறாங்க அப்படின்னா அப்போ பெரிய ஒரு ட்விஸ்ட் இருக்குது அப்படிங்கிறது தான். வெயிட் பண்ணி பார்ப்போம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க. Thank you.